அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
சக்திவேல் வேல் சக்திவேல் வேல் என்றே சேவல் கூவுது.
தைப்பூச திருநாள், முருகப்பெருமான் அவருக்கான திருநாள் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. எல்லோருமே முருகப்பெருமானை நோக்கி மாலை போட்டு விரதத்தில் ஈடுபட்டிருப்பீர்கள். எல்லோருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் நிறைவாகவே கிட்ட வேண்டும் என்று, அந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், உலகம் நன்மை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்று இந்த காணொளியில் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு சுலபமான மந்திரம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை நீங்கள் ஜபித்தாலும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிட்டும் என்பதில் ஐயமில்லை. அந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்பு தைப்பூச திருநாள் என்பதனால் எப்போதுமே நான் என்னோட காணொளிகள் மந்திரங்களை பகிர்ந்து கொள்ளும் போது சில காணொளிகள்ல எங்கேயோ படித்த கதையை பகிர்ந்து கொள்ளாமல் என் வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புதங்களை பகிர்ந்து கொண்டுள்ளேன். அப்படி இருக்கையில் நான் ஒரு எட்டு ஒன்பது வயதில் இருந்தபோது என்னுடைய குடும்பத்தில் நடந்த தைப்பூசம் நெருங்கும் தருவாயில் நடந்த ஒரு அற்புதத்தை, முருகப்பெருமான் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். என்னுடைய குடும்பத்துல வந்து எங்க பாட்டி வந்து முருகன் பக்தை. அதை தொடர்ந்து என் தாயார் ஆரம்பத்துல முருகனை தான் ரொம்ப வணங்குவாங்க. எனக்கு சிறு வயதுல நல்லா ஞாபகம் இருக்கு. அதனாலதான் என்னுடைய ஒரு காணொளியில கூட நான் சொல்லியிருப்பேன், சிறு வயதில் என் தாயார் முருகனை வணங்கியதால் நானும் சில காலம் முருகனை வணங்கி இருக்கிறேன். அந்த வயதிலே, ஏழு வயதுல. அப்போ முருகன் எங்க பாட்டி கொடுத்த ஒரு புகைப்படம், அதை பரிசாக்கி மாட்டி வைத்திருந்தார்கள். அந்த புகைப்படத்தை பார்த்து ஏழு வயது எட்டு வயது குழந்தை அல்லவா நான், ஆஹ் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய் கடவுளே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்படித்தான் நான் முருகனை கும்பிடுவேன். அப்படி இருக்கும்போது இந்த கதையை கொஞ்சம் சுருக்கமா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அது என்ன என்ன அற்புதம் முருகன் நடத்தினார். ஏன்னா நான் சிறு வயதா இருந்ததால் சில விஷயங்கள் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் குறிப்பாக இந்த அற்புதம் நடந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எனக்கு ஒரு தங்கை இருந்தால், அவளுக்கு ஒரு மூன்று அல்லது நான்கு வயது அப்பொழுது இருக்கும் நினைக்கிறேன்.
அப்போ என் தாயார் வந்து முருகனை ரொம்ப வணங்குவார். அப்போ என் தங்கை வந்து ஜுரம் வந்து மருத்துவர்களை பார்த்தும் ஜுரம் வந்து முழுதாக குறையாமல் இருந்தது. அப்போ என் அன்னை வந்து தைப்பூச விரதத்துல தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், தைப்பூசம் நெருங்கிட்டு இருக்கிறனால. அப்போ என் தாயாருக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் வந்தது. என் தந்தை வந்து கொஞ்சம் கோபித்து கொண்டார். நீ தான் கடவுளை இப்படி கும்புறியே, உன்னோட முருகன் ஏன் வந்து குழந்தையோட நோய் இன்னும் குணப்படுத்தாம இருக்காருன்னு சொல்லி எங்க வீட்டு பூஜை அறையில் இருந்த அந்த பழைய முருகன் படத்தை ஒரு அடி அடித்தார். எனக்கு இன்னும் இது ஞாபகம் இருக்குங்க. அவர் அடித்து விட்டு கிளம்பிட்டாரு. ஆனா அந்த படத்துல முருகனுடைய வலது புறம் கண்கள் சிவப்பாக மாறியது எனக்கு இன்னும் மனதில் நிற்கிறது. எனக்கு அப்போ ஒரு எட்டு வயசு இல்லை ஏழு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காட்சி மட்டும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த முருகன் படத்தை அடிக்கும் போது என் தாயார் கலங்கியதும் ஞாபகம் இருக்கிறது. அதன் பிறகு என் தாயார் என்ன நினைத்தாரு தெரியல. இரண்டு நாள் கழித்து தைப்பூசம், நன்மையோ தீமையோ என் மகளை உன் ஆலயத்துக்கு அழைத்து வந்து மொட்டை அடித்து நான் குளிப்பாட்ட போறேன், அவளோட ஜுரம் நல்லாகிறதும் நல்லாகாததும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு வேண்டிட்டு படுத்துட்டாரு போல இருக்கு. மறுநாள் அல்லது அதற்கு மறுநாள் தெரியல, தைப்பூசம், தங்கையுடைய காய்ச்சல் குறைந்திருந்தது. ஆனால் முருகனின் படத்தில் இருந்த அந்த சிவப்பு நிறம் மாறவில்லை. கண்களில் இருந்த சிவப்பு நிறம் இன்னும் மாறவில்லை. தங்கையை என் தாயார் அழைத்து கொண்டு பாட்டி எல்லாரும் அழைச்சிட்டு போய் தைப்பூசத்துல மொட்டை அடிச்சு அவளை குளிப்பாட்டி, அப்போ லேசா ஜுரம் இருந்தது. ஆனா அதுலயும் எங்க அம்மா நம்பிக்கையோட குளிப்பாட்டி மொட்டை அடித்து குளிச்சுட்டு அங்க திருநீரெல்லாம் பூசிட்டு வீட்டுக்கு வந்தோன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. அங்கேயே குணமானுச்சா எனக்கு தெரியல. ஆனா வீட்டுக்கு வந்தோன்னே எல்லாமே சரியாயிருச்சு. என் தங்கையோட ஜுரம் போயிருச்சு. எங்க அப்பாவும் அதை ஏத்துக்கிட்டாரு. அதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, வீட்டுல மாட்டி வைத்திருந்த அந்த முருகன் படத்தை என் தந்தை அடித்த போது இருந்த அந்த சிவப்பு அஹ் நிறமானது அவர் கண்களில், முருகனின் கண்கள் சிவப்பு நிறமா மாறிட்டுன்னு சொன்ன இல்லையா, அதுவும் மறைந்து விட்டது. இந்த காட்சி இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவ்வப்போது என் தங்கை கூட நான் பேசிட்டு இருப்பேன், சொல்லுவேன், இறைவன் வந்து எப்போதுமே வந்து நம்ம கூட இருப்பாங்க தான், நம்பிக்கை இருந்தா இருப்பாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன்.
அது எவ்வளவு பெரிய அதிசயம் தெரியுமா அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஆஹ் நான் வந்து என்னோட காணொளியில நிறைய அந்த மாதிரி அற்புதங்கள், என் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை ஆஹ் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் பொய் இல்லை, உண்மையிலே நடந்தது. சாதாரணமாகவே இருக்கிறவங்க கிட்ட கூட இறைவன் வருவதுண்டு, இப்படியெல்லாம் அதிசயங்கள் நடத்துவதுண்டு. அது வந்து காலப்போக்குல இப்போ நான் எட்டு வயசுல ஏழு வயசுல பார்த்த இந்த காட்சியை இப்போ எனக்கு ஐம்பத்தி மூணு வயதாயிருச்சு. இப்ப வரைக்கும் ஞாபகம் வச்சு உங்ககிட்ட சொல்றேன்னா, ஆன்மீக பாதையில் இறைவன் என்னை அழைத்து கொண்டு போய் இந்த அற்புதங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாய் நான் சொல்ல வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடுவது போல் இருக்கிறது. அதாவது கலியுகத்திலும் நம்பிக்கை வைத்தால் இதெல்லாம் நடக்கும், கடவுள் அருகாமையிலே இருப்பார், நம் பக்கத்திலே இருப்பார், ஏன் இப்ப கூட என் முன்னால இருந்து கேட்டுட்டு இருப்பாரு. இதாங்க சூட்சமம். இறைவன் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை தான் நம்மை வாழ்க்கை முழுதும் விழாமல் அழைத்து செல்கிறது. சரி, தைப்பூசம் நெருங்கிருச்சு. இந்த தைப்பூச வேளையில முருகனுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுடன் இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவை கொடுங்க. அதே நேரத்தில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மற்ற மந்திரங்களோட லிங்கை போட்டிருக்கேன், அதையும் போய் பார்க்கலாம். மேலும் மந்திரங்கள் ஸ்தோத்திரங்கள்ங்கிற ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன், அதுலேயும் பல மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும் இருக்குது, அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். சில முருகன் காணொளிகள் முன்பே நான் போட்டிருக்கேன், அதுலேயும் நிறைய மந்திரங்கள் நான் சொல்லி வச்சிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பார்த்து பயன்பெறலாம். சரி வாங்க மந்திரத்துக்குள்ளே இப்போ போகலாம்.
இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் மாலையில் மூன்று முறை சொன்னால் கூட போதும். அதையும் தாண்டி இருபத்தோரு முறை, ஐம்பத்து நான்கு முறை கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரமாவது சத்ருக்களை வீழ்த்த வல்லமை உள்ளது. சோர்ந்து போகும் காலங்களில் பலம் கொடுக்கக்கூடிய மந்திரமாவது, தனத்தை வழங்கக்கூடிய மந்திரமாவது. இப்பொழுது அந்த மந்திரத்தை பார்ப்போம். அதற்கு முன்னால் ஏற்கனவே நான் காணொளியில் சொன்னது போல ஸ்வாஹ என்று வரும் மந்திரங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு விளக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து அந்த விளக்கை தட்டில் வைத்து அந்த விளக்குக்கு புஷ்பம் வைத்து சுவாகன்னு சொல்லும் போது ஒரு புஷ்பத்தை வைப்பது சாலச் சிறந்தது. இப்பொழுது அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாராய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய பக்த பரிபாலனாய தனதான்ய பிரபலாய தனேஸ்வராய மம சர்வபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாராய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய பக்த பரிபாலனாய தனதான்ய பிரபலாய தனேஸ்வராய மம சர்வபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹாராய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய பக்த பரிபாலனாய தனதான்ய பிரபலாய தனேஸ்வராய மம சர்வபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். இதை மூணு முறை உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை, இருபத்தோரு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை, ஏன் நூற்றி எட்டு முறை கூட பயன்படுத்தி இந்த மந்திரத்தின் சக்தியையும் பலனையும் பெறலாம். மீண்டும் எல்லோரும் சந்தோஷமாகவும் பக்தியுடனும் முருகப்பெருமான் மீது சிறந்த அன்பை வைத்து அவர் திருவடியை சரணடைந்து இந்த தைப்பூச திருநாளில் எல்லோருமே அவருக்கு காவடி எடுத்து பால் குடம் எடுத்து அவரை ஆனந்தப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். எனவே எல்லோருக்கும் அந்த சுப்பிரமணிய முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொண்டு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.